தாயாரனுடைய அந்த பெருமை, அம்மானு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு உண்டான ஒரு மாபெரும் விசேஷம். தேவேந்திர வகுப்பு பாராயணம் செய்யுங்கள். இந்த பேய், பிசாசி, பில்லி, சூனி எல்லாம் சொல்கிறான் இல்லையா, பக்கத்திலே வராது. மகான்களும் ஞானிகளும் சொன்னதற்கு சக்தி இல்லாமல் போகுமா? லலிதா சகஸ்ரநாமமும் சௌந்தரிய லகரியும் சேர்த்து பாராயணம் செய்தால் என்ன பலனோ அந்த பலன் இதில் கிடைக்கும். வராகமூர்த்தியினுடைய வடிவம், அது தியானம் பண்ணிக்கங்க. எந்த விதமான துயரங்களாக இருந்தாலும் சரி நீங்கும். இன்றும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரத்யக்ஷ பிரமாணம் அது. அழகாக வாராகியாக அந்த வடிவத்தை தியானித்து கஷ்ட நஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். எபிக் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அம்பிகையின் அருள்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தகவலை பார்க்க போகின்றோம். காரணம், யாராக இருந்தாலும் சரி, அம்மானு மாதிருகாதகனும் கை நொந்தால் அம்மா எனும் போலே என்பது நம் பழந்தமிழ் நூல்கள். ஒருத்த அம்மாவை போட்டு அடி அடின்னு அடிச்சான், கை வலிச்சது, அம்மா அடித்தது அம்மாவை, வலி தாங்கலை, இவன் கை வலிக்குது, யாரை கூப்பிட்றான்? அதுதான் ஐயா தாயாரனுடைய அந்த பெருமை, அம்மானு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு உண்டான ஒரு மாபெரும் விசேஷம். அகில உலகங்களுக்கும் தாயாராக இருக்கக்கூடிய அந்த அம்பாளை அருணகிரிநாதருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. இப்பொழுது அடியேன் சொல்லக்கூடியது தேவேந்திர சங்க வகுப்பு. அடியேன் அதில் சில பகுதிகள் தான் சொல்ல போகின்றேன். காரணம், முழுதாக சொல்ல இங்கே நேரம் இல்லை. வாய்ப்பும் வசதியும் உள்ளவர்கள் தயவு செய்து தேவேந்திர வகுப்பு பாராயணம் செய்யுங்கள். இந்த பேய், பிசாசி, பில்லி, சூனி எல்லாம் சொல்கிறான் இல்லையா, பக்கத்திலே வராது. அட போங்க நீங்கள் வேற. அதுக்கெல்லாம் சக்தி இருக்குதா, பவர் இருக்குதா சொல்லுங்க. இந்த எண்ணமே வேண்டாம். வெற்றி வேல் முருகனுக்கு ஐ அரோகரான்றீங்க. நம பார்வதி பதையே. ஐ அங்கே பாருங்க, ஹரஹர மகாதேவாமா, கோவிந்த நாம சங்கீர்த்தனம், கோவிந்தா கோவிந்தா. நான் சொல்ல சொன்னேனா? சாதாரணமாக நாம் பேசும் பொழுதே உடனடியாக பதில் வருகின்றதல்லவா? அப்போ மகான்களும் ஞானி, இதை வாரியார் தாத்தா ரொம்ப அழகாக சொல்ல, அவர் சொன்னதை சொல்லவே சொல்லியிருக்கார். மகான்களும் ஞானிகளும் சொன்னதற்கு சக்தி இல்லாமல் போகுமா? நெறிமொழி மாந்தர் ஆணையிற்கிழர்ந்த மறைமொழிதானே மந்திரம் என்பர். நெறிமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் தொல்காப்பியமும் திருக்குறளும் சொல்லுதே.
அந்த தொல்காப்பியரை விடவே திருவள்ளுவரை விடவா நாம் ரொம்ப விவரம் தெரிந்தவர்கள்? ஆகவே இப்படிப்பட்ட தெய்வீக நூல்களுக்கு சக்தி இருக்கிறதா என்று சந்தேகப்பட வேண்டாம், அவநம்பிக்கையும் வேண்டாம். தெரிகின்றதா? இங்கே வாராகிங்கிறப்ப இந்த விசேஷத்தை ஒரு புள்ளி மட்டும் வச்சுட்டு பார்த்துக்கலாம். அருணகிரிநாதர் எழுதின தேவேந்திர சங்க வகுப்பு அம்பாளுடைய நாமங்களை திருநாமங்களை எவ்வளவு அழகாக எடுத்து அடுத்து அடுத்து அடுத்துன்னு தொகுத்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பார்க்க முடியுமா? தரணிகள் அரணிய முரண் இரணியன் உடல் தனையனக நுதிகுடு சாடோங்கு நெடுங்கிரி யொடெந்து பயங்கரி தமருக பரிபர ஒலிகொடு நடனவில் சரணிய சதுர்மரி தாதாம்பிய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவழி விரிசடை எரிபொறி வடிவினுள் சததளமும் குளித்த தாமாங்குசமென்றொரு தாளாந்தர கம்பிகி தருபதி சுடருடு சருவிய அசருள் தடமணி முடிபடி தான் அம்படி சங்கையில் வாழ்வாங்கிய சங்கரி இரணகிரடமடமையில் மிருகமத பழகதை இளமொழி இள நீர்தாங்கி நுடங்கிய நூல் போன்ற மருங்கில் இறுகிய சிறுபெரிய எய்டொரு எமபடர் எனதுயிர் கொளவரன் யான் ஏங்குதல் கண்டதில் தான் இன்று கொழுங்குயில் இடுபலி கொடுதிரி இரவலர் இடர் கெட இடும் மன கருதலை ஏகாம்பரை இந்திரை மோகங்க சுமங்கலை எழுதிய படமென இழுரு இருளரு சுடரடி இணை தொழும் மௌனிகள் ஏகாந்த சுகந்த ரூபாசங்குச சுந்தரி கரணமும் மரணமும் மலமொடு உடல்படு கடுவினை கடனினை காலாந்தரி கந்தரி நீலாஞ்சல் கஞ்சுமிழ் கனிகள் நினையல்லர் உயிரவி பைரவி கௌரி கமலை கொழி காதல்ந்த செழுங்கொழி நீ தொந்து பெரு கரிபொறி திருமுக கருணையில் உலகழி கடலிலை பரவலூர் காவேந்திய பைங்கிளி மா சாம்பவி. கொஞ்சம் இருங்க, மூச்சு விட்டுக்கிறேன். அதில் பாதி கூட சொல்லலை நான். இதுக்கே இப்படி இருக்க அப்போ எழுதினவர் எந்த அளவு அந்த அம்பிகையினுடைய அருளும் ஆறுமுகனுடைய அருளையும் பற்றியிருந்தால் எழுதியிருப்பார். தயவு செய்து இது தேவேந்திர சங்க வகுப்பு பாராயணம் செய்யுங்கள். லலிதா சகஸ்ரநாமமும் சௌந்தரிய லகரியும் சேர்த்து பாராயணம் செய்தால் என்ன பலனோ அந்த பலன் இதில் கிடைக்கும். மதுரையில் சியாமளா, varahi, மீனாட்சி இந்த தெய்வீக சக்திகள் நமக்கு அருள் செய்து கொண்டிருக்கின்றன. varahi பெண varahi வழிபாடு இருக்குது. அதில் ரொம்ப முக்கியம் வராகின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, அது வராக சக்தி. பூமியை அப்படி கட்டி காப்பாற்றினார் அல்லவா, இரணியனதி கவர்ந்து கொண்டு போன பொழுது அப்படி கட்டி காப்பாற்றினாரே, அந்த வராகனுடைய சக்தி varahi என்று சொல்லுவோம். தஞ்சாவூர் கோவிலில் நம்ம சொல்கிறோமே பெருவுடையார் கோவில், பிரகதீஸ்வரர் கோவில், அங்கே உள்ள நுழைஞ்சிங்கன்னா இடதுக்கு பக்கத்தில் அப்படி அற்புதமான varahi சன்னதி. இங்கே சென்னையிலையும் பட்டினப்பாக்கம் பக்கத்தில் இருக்குது.
அதனால் சில கோவில்களில் varahi சனி தனியாக இருக்குது. இல்லாட்டி கூட பரவாயில்ல, பக்கத்தில் உள்ள amman சன்னதிக்கு போய் வராகமூர்த்தியினுடைய வடிவம் அது தியானம் பண்ணிக்கங்க. ஒருவேளை varahi வடிவம் நீங்கள் தரிசனம் செய்திருந்தால் அதை அப்படியே தியானம் செய்யுங்கள். இல்லாட்டி வராக வடிவம் அதை பெண்பாலாக நினைத்து கொண்டு அழகாக அந்த ரெண்டு கொம்பு இந்த அபயஹஸ்தம் அது இது அப்படி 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 தியானம் செய்யுங்கள். எந்த விதமான துயரங்களாக இருந்தாலும் சரி நீங்கும். இன்றும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரத்யக்ஷ பிரமாணம் அது. தெரிகின்றதா? மதுரைக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன்னா சியாமலா பீடம்னு அது அம்பாளை, அந்த அம்பாளை சொல்லியிருக்கேன், இதோ வராகின்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் தேவி பாகவதம், தேவி மகாத்மியம் சொல்கிறோமே, அந்த நூல்கள்லாம் விரிவாகவே சொல்லுகின்றன. varahi பற்றி அடியேன் புள்ளிதான் வைத்திருக்கிறேன், நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட அந்த சன்னதியில் மயிலா நம்ம மயிலாப்பூருக்கு பாலீஸ்வரர் கோயில், இந்த இங்கே இந்த கோவில் காமாட்சி, அப்படி எந்த சன்னதியாக இருந்தாலும் சரி அம்பாள் சன்னதியில் போய் நின்று கொண்டு அழகாக வாராகியாக அந்த வடிவத்தை தியானித்து கஷ்ட நஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். நம்மை பிடித்திருக்கக்கூடிய துயரங்கள் விலகும், மங்களங்கள் சேரும். மீனாட்சியினுடைய அந்த சந்நிதியில் இந்த அன்னையினுடைய அருளை பெற்றவர் நிகழ்த்தியது என்ன என்பது மீனாட்சி சந்நிதியில் தொடங்கி அது திருநெல்வேலியில் காந்திமதி amman சந்நிதியில் போய் நிறைவு பெறும். அதை நாம் அடுத்த நிகழ்ச்சியில் தரிசிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.